ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ஆனந்த நாவல் கீதம் சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் அலைகடலில் அலையும் படகானேன், அத்தியாயம் 10. ஒரு காதலனா உனக்கு துரோகம் பண்ண முடியாம தான் என் நண்பனுக்கு உன்னை பிடிச்சிருக்கு என்று தெரிந்தும் கல்யாணம் பண்ணிக்கலாம் வா என்றேன். நீ உன் ஆடம்பரத்துக்காகவும் படோடாபத்துக்காகவும் டாம்பிகத்துக்கும் ஆசைப்பட்டு என்னுடன் நடக்க இருந்த கல்யாணம் வேண்டாம் என்று விட்டாய். நோ நோ நோ, யாருக்கும் தெரியாமல் ஓடிப்போய் கல்யாணம் பண்ண முடியாதுன்னு தான் நான் சொன்னேன் என்றாள் ஜோஷிகா. சரி, இப்போ நீ ஆசைப்பட்டபடி உன் அம்மா அப்பா ஊரறிய பேசி முடித்து நிச்சயம் வைத்து நீ ஆசைப்பட்டபடி ஆடம்பரமாக டாம்பிகமாக கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அதை ஏத்துக்க. இனி உனக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்றான் கோபத்துடன். ஓஹோ, அந்த அளவுக்கு உங்கள் நண்பன் உங்களுக்கு முக்கியமா? சரி, நானும் பார்க்குறேன். கல்யாணத்தை நிறுத்திட்டு வந்து அப்புறம் உங்களை பார்த்துக்கிறேன் என்று அவள் கோபமாக பேசிய போதுதான் அவள் கையில் இருந்த போனை பிடுங்கி தரையில் ஓங்கி அடித்த ஆலிவன், நான் சொல்கிறத நீ புரிஞ்சுக்கவே மாட்டியா என்றான். நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். உங்களுக்கு என்னை விட உங்கள் நண்பனின் கௌரவமும் மான அவமானமும் தான் முக்கியமாக தெரியுது என்றாள். ஆலிவன் யோசித்தான். ஜோஷிகா வெகு தைரியமான பெண். அவளை கோபப்படுத்தினால் எதையும் எத்தனை நடக்கும் அனர்த்தங்கள் தான் அதிகமாக இருக்கும். அவளை இப்போ தூண்டி விடுற மாதிரி பேசக்கூடாது என்று ஆலிவன் பெருமூச்செடுத்து விட்டு நிதானமானான். ஜோஷிகா உடைந்த போனை தேடி எடுக்க தன் காலடியில் கிடந்த அவள் சிம் கார்டை எடுத்து மறைத்து விட்டான். அவள் கவனிக்கலை. ப்ளீஸ் ஜோஷி, அவசரப்படாத. இதில் நம்ம வாழ்க்கை மட்டுமில்லை, அவங்க குடும்ப கௌரவமும் அடங்கி இருக்கு, உன் குடும்ப கௌரவமும் அடங்கி இருக்கு என்று மெல்ல பேசினான். எனக்கு இந்த கல்யாணம் நிற்கணும் என்றாள் ஜோஷிகா ஒரே பிடிவாதமாக. இனி இவகிட்ட பேசி ஒன்றும் பயன் இல்லை என்று யோசித்தவன், அவசரப்படாத, நிச்சயதார்த்தம் நடக்க இன்னும் ஒரு வாரம் இருக்கு, அதுவரை நமக்கு டைம் இருக்கு, ரெண்டு பக்கமும் பாதிப்பு இல்லாமல் என்ன பண்ணலாம்னு நான் யோசித்து சொல்கிறேன். அதுவரை நீ அவசரப்பட்டு ஆரோன் கிட்ட எதுவும் சொல்ல வேண்டாம், சரியா என்றான். என்னை எதுவும் ஏமாத்த பார்க்குறீங்களா என்று ஜோசிகா கேட்க, இல்லை, எப்படி இந்த பிரச்சனையை தீர்க்கலாம்னு பார்க்குறேன் என்றான். எப்போ ஆரோனை கல்யாணம் பண்ணிக்க என்று ஆலிவன் சொன்னானோ அப்போவே அவளுக்கு அவன் மேல் நம்பிக்கை இல்லை. ஆனால் இப்போ அவசரப்பட்டு எதுவும் செய்ய வேண்டாம், என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம் என்று நினைத்தாள் ஜோசிகா. சரி, உங்களை நம்பி இப்போ போறேன், சீக்கிரமாக ஒரு நல்ல முடிவாக சொல்லுங்க. முடிவு என்ன முடிவு? இந்த கல்யாணத்தை நிறுத்துறது தான் என் முடிவு என்றவள் விறுவிறுவென வீட்டை விட்டு வெளியேறி தன் காரை எடுத்துக்கொண்டு சீறி பாய்ந்தாள். அவள் கோபம் ஆத்திரம் அனைத்தும் காரில் காட்டினாள். ஆனால் வெகு வருடங்களாக கார் ஓட்டிய அனுபவம் எந்த சிக்கலும் இல்லாமல் கோவிலுக்கு வந்து சேர்ந்தாள். பெரியம்மாவும் ஜோவிதாவும் மெதுவாக கோவிலை நோக்கி நடந்தார்கள்.
உண்மையிலேயே ஜோவிதா மெதுவாகத்தான் நடந்தாள். ஏண்டி, நான் வயசானவ, நான் கூட வேகமாக நடக்கிறேன், நீ என்னடானா இப்படி ஆடி அசைஞ்சு வர்ற என்று பெரியம்மா கேட்க, போங்க பெரியம்மா, என்னால் நடக்க முடியலை. ஏண்டி வயசு புள்ள நடக்கிற மாதிரியா நடக்கிற? ஏதோ 80 வயசு கிழவி மாதிரி நடக்கிற. வீட்டை விட்டு வெளியே வந்தா காரில் தானே போகிறோம் வாரோம், அப்படி இருந்துட்டு புதுசாக நடக்கிறதால நடக்க முடியலை பெரியம்மா என்றாள். அந்த கோவில் ஊரை விட்டு கொஞ்சம் தள்ளி, அதனால் பார்க்க கோவில் கோபுரம் பக்கத்தில் இருக்கிற மாதிரி தெரிந்தது. ஆனால் நடக்க நடக்க தூரமாக போனது. இந்த பாவிப்பைய காரு கோவிலுக்கு வரும்போது தானா இப்படி பெட்ரோல் இல்லாமல் போகணும்? ஏதோ கோபுரம் நம்ம கண்ணில் பட்டுச்சே, அப்போ பக்கம்தானே அப்படின்னு நினச்சேன். இப்போ பாரு, போக போக தூரமாக போய்கிட்டே இருக்கு. நீ வேற இப்போத்தான் நத்த ஊறுற மாதிரி ஊறி வர்ற. எப்போ நான் கோவிலுக்கு போய் என் வேண்டுதலை செலுத்தி முடிக்கிறது என்று பெரியம்மா புலம்ப, அது கண்ணால் பார்க்க கிட்டத்தான் தெரிஞ்சிச்சு பெரியம்மா. ஆனால் நம்ம நேராக நூல் பிடிச்ச மாதிரி கோவிலுக்கு போனால் சீக்கிரம் போகலாம். ஆனால் போக முடியாதே, இடையில நிறைய வீடுகள் கடைகள் எல்லாம் இருக்கே, இதை தாண்டி பறந்தா போகிறது, அதுதான் அதை சுற்றி நடக்க வேண்டியதாக போச்சு என்றாள். அதுவும் சரிதான். காரில் பெட்ரோல் மட்டும் இருந்திருந்தால் ஜோஷிகா ஓட்டுற வேகத்துக்கு 2 நிமிஷத்தில் போயிருப்போம். என்ன பண்ணுறது என்றார் பெரியம்மா. நீங்கள் சொகுசாக காரில் வந்து நேர்த்திக்கடன் செய்கிறத ஆஞ்சநேயர் விரும்பலை பெரியம்மா. இப்படி கால் கடுக்க நடந்து போய்தான் நேர்த்திக்கடன் பண்ணணும்னு நினச்சி தான் பெட்ரோல் தீந்து போச்சு போல. என்னமோ ஆஞ்சநேயர் பெட்ரோலை குடிச்சு தீத்த மாதிரி சொல்கிற என்று அவள் மனசாட்சி கேட்க, விடு விடு, இதெல்லாம் ஆஞ்சநேயருக்கு சுஜுப்பி என்று தோளை குலுக்கி கொண்டாள். ஒரு வழியாக கோவில் வாசல் வரவே 3/4 மணி நேரம் ஆனது. போனவுடன் இருவருமே அப்பாடா என்று காலை நீட்டிக்கொண்டு மண்டபத்தில் உட்கார்ந்து விட்டார்கள். சற்று நேரம் கழித்து பூ வெற்றிலை விற்கும் பெண்ணிடம் சென்று வெற்றிலை மாலையும் வெண்ணையும் வாங்கி கொண்டு இருவருமாக கோவில் மண்டபத்துக்குள் வந்து காத்திருந்தார்கள். என்னடி உன் அக்காவை இன்னும் காணோம், காரில் தானே போனா, வர இவ்வளவு நேரம் ஆகுமா என்று பெரியம்மா கேட்க, கொஞ்சமாகத்தான் பெட்ரோல் இருந்தது, ஒரு வேளை நடுவழியில் நின்று போச்சோ என்னமோ தெரியலை. ஐயையோ, நின்று போனா இவ என்ன பண்ணுவா? என்ன பண்ணுறது, காரை விட்டுட்டு நடந்து போய் தான் வாங்கிட்டு வரணும் என்றாள். அடடா, இன்னைக்குன்னு நாம் 3 பேரும் நடக்கணும்னு இருந்திருக்கும் போலயே என்றார் பெரியம்மா. மேலும் அரை மணி நேரம் சென்றதும் குருக்கள் வந்து கடைசி தீபம் காட்டிட்டு கோயிலை மூடிட்டு கிளம்பணும், வர்றீங்களாமா என்று கேட்க, பெரியம்மா வாங்க, நீங்கள் உங்கள் நேர்த்தி கடனை செய்யுங்க என்றாள் ஜோவிதா. ஆமாடி, அவ வரட்டும், நாம் முதல்ல போய் சாமி கும்பிடுவோம் என்று வாங்கி வந்திருந்த வாங்கி வந்ததை இருவரும் கொடுத்துவிட்டு சாமி கும்பிட்டார்கள். அவர்களை பார்த்த போதே குருக்களுக்கு தெரிந்தது பெரிய இடத்து பெண்கள் என்று. பின்னே தெரியாதா? அவர்கள் போட்டிருந்த உடையும் வைர நகைகளும் சாதாரணமாகத்தான் வந்திருந்தார்கள். ஆனாலும் காதில் கழுத்தில் இருப்பது எல்லாம் வைரமாச்சே என்றுதான் குருக்கள் பொறுமையாக பூஜை செய்து தீபாராதனை காட்டினார். ஜோவிதா ஆஞ்சநேயரிடம் என் அக்கா ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்கணும், என் அக்கா சந்தோஷமா இருக்கணும் என்று வேண்டிக் கொண்டாள். அந்த வயதான குருக்கள் அவள் கழுத்தில் மாலையை போட்டு, கூடிய சீக்கிரம் கல்யாணம் நடக்கும், உனக்கு ஆம்படையானோட வந்து ஆஞ்சநேயரை சேவிச்சிட்டு போ என்றார். சிரித்த ஜோவிதா, என் அக்காவுக்கு தான் கல்யாணம் என்றாள். உனக்கும் நடக்கும் என்றார். என்ன மோடி, கஷ்டப்பட்டு நடந்து வந்ததுக்கு நல்ல வார்த்தை சொன்னாரு. உங்க ரெண்டு பேர் கல்யாணமும் முடிச்சிட்டா அப்புறம் என்ன, நானும் உன் அம்மாவும் கோவில் கோவிலா கிளம்பிடுவோம் என்றார் பெரியம்மா. என்ன பெரியம்மா, உங்க காரியத்துக்கு எனக்கு சீக்கிரமா கல்யாணம் ஆகணும்னு சொல்றீங்களா? நோ நோ, நான் இன்னும் படிப்பே முடிக்கலை என்றாள். கல்யாணம் பண்ணிக்கிட்டு படி, யார் வேண்டாம்னா? நீ படித்து சம்பாதிச்சு தான் உன்னை சம்பாதிச்சு தான் உலையில போட போகிறோமா என்ன? உன் அம்மா உன் அப்பா உங்களுக்கு வேண்டியதை சம்பாதிச்சிட்டாரு. இனி என்ன, நீங்கள் கல்யாணம் பண்ணி பிள்ளை குட்டின்னு செட்டில் ஆக வேண்டியது தானே. அது சரி, விட்டா இப்போவே யார்கிட்டையாவது பிடிச்சி தள்ளிடுவீங்க போல என்று ஜோவிதா கேலி பேச, அங்கே தள்ளுறதுக்கு கூட ஒரு நேரம் காலம் கூடி வரணும்டி. காத்திருந்தவன் பொண்டாட்டியே நேத்து வந்தவன் கொண்டு போனான்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி கடவுள் யாருக்கு யாருன்னு முடிச்சு போட்டு இருக்கிறானோ அதுதான் நடக்கும் என்றார் பெரியம்மா. ஒரு வழியாக அவர்கள் பேசிக்கொண்டு வெளியே வர பூ விற்பவர்கள் கடையை மூடிவிட்டு கிளம்ப, என்னடி உன் அக்காவை காணோம் இன்னும் என்று பெரியம்மா பதற ஆரம்பித்து விட்டார். போச்சு, உன் அம்மா உன் அக்காவை வீட்டை விட்டு வெளியவே விடக்கூடாதுன்னு சொன்னான். நானும் அப்படித்தான் இருந்தேன். நீங்கள் ஆஞ்சநேயரை கும்பிட வரணும் என்று சொல்லவும் தான் கொஞ்சம் தடுமாறிட்டேன். அடியே, உன் அக்காவுக்கு ஃபோன் பண்ணு என்று பெரியம்மா தொலைக்க, அக்காவும் போய் ரொம்ப நேரமாச்சு என்று ஜோவிதா ஃபோன் அடிக்க ஃபோன் சுவிட்ச் ஆஃப் என்று வந்தது. வந்தபோது மீண்டும் ட்ரை பண்ண தொடர்பு எல்லைக்கு அப்பால் உள்ளார் என்று வந்தது. உண்மையில் இப்ப ஜோவிதா தான் பயந்து போனாள். அக்காவுக்கு என்ன ஆச்சு, போகும் வழியில் ஏதாவது ஆக்சிடென்ட் ஏதாவது ஆகிடுச்சோ என்று பயந்து போனாள். ஜோஷிகா எந்த அளவு தைரியமும் திமிரும் தெனாவட்டும் கொண்டவளோ அந்த அளவு ஜோவிதா சரியான பயந்தாங்கோலி. அவளுக்கு அழுகை முட்டி கொண்டு வந்தது. நான் இப்போ அழுதா பெரியம்மா உடனே உன் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி தான்னு சொல்லுவாங்க. வேண்டாம், கொஞ்சம் தைரியமாக இருக்கணும் என்று நினைத்தவள், ஆஞ்சநேயா என் அக்கா நல்ல விதமாக வந்து சேரணும் என்று மனதிற்குள் வேண்டிக் கொண்டாள். குருக்கள் பெரிய வீட்டு பெண்கள் கார் வரணும்னு இருக்காங்க என்று ஜோவிதா தட்டில் போட்ட 100 ரூபாய் தாளுக்காக கோவிலை பூட்டாமல் காத்திருந்தார். இதுதான் இன்றைய உலகம் நிதர்சனம். பக்தி உண்மையானதுதான். அதில் பணம் நுழைந்து நுழைந்து பல வருடங்கள் ஆகிவிட்டது. இது காலத்தின் கட்டாயம். அந்த காலம் போல விலைவாசி, விவசாயம், இயற்கை, மழை, வெயில், பனி எல்லாம் முன்பு போல் இருந்திருந்தா இவர்களும் அப்படியே இருந்திருப்பாங்க. காலம் மாறிவிட்டது, காட்சிகளும் மாறிவிட்டது. சீறி பாய்ந்து வந்து நின்றது கார். அதன் வேகத்தை கண்ட ஜோவிதா அக்கா நல்ல மனநிலையில் இல்லை என்று புரிந்து கொண்டாள். ஜோஷிகா இறங்கிய வேகம், கம்பீரம் தெனாவட்டு பார்த்து குருக்கள் ஓடிப்போய், வாமா, உனக்காகத்தான் கோவிலை பூட்டாமல் நான் காத்திருக்கிறேன் என்று சொல்ல, இப்போ சாமி கும்பிடும் மனநிலையில் அவள் இல்லை என்றாலும் அந்த பெரியவருக்காக உள்ளே போய் சற்று கண்மூடி நின்றாள். மனதில் கோபத்தை தவிர வேறு எதுவுமே இல்லை. பிரசாதம் வாங்கி கொண்டு தட்டில் 500 ரூபாயை போட்டுவிட்டு திரும்பி பார்க்காமல் காரில் போய் ஏற, பெரியம்மா வாங்க என்று ஜோவிதா அவரை அழைத்து காரில் ஏற்றி தானும் ஏறினாள். கார் பறந்தது. ஏண்டி ஜோஷி, கொஞ்சம் மெதுவாகத்தான் போயேன், எனக்கு படபடன்னு வருது, எதுக்குடி இவ்வளவு வேகம் என்றார் பெரியம்மா. ஜோஷிகா பதிலே பேசலை. கார் சீறி பாய்ந்ததில் பெரியம்மா மட்டுமில்லை, ஜோவிதாவும் பயந்து அலறினாள். பொதுவாகவே கார் வேகமாக போனால் ஜோவிதா கண்ணை மூடிக்கொள்வாள், பயமாக இருக்கும். அதனால் அவள் காரில் இருந்தால் அப்பா கூட வேகமாக ஓட்ட மாட்டார். ஏண்டி ஜோஷி, கொஞ்சம் மெதுவாகத்தான் போயேன் என்று பெரியம்மா எதிலேயும் ஒட்டிக்கொள்வோமோ என்று பயத்தில் கத்த, ஏண்டி இவ்வளவு லேட் என்று கேட்க மறந்து விட்டார். ஜோவிதாவிற்கு போன இடத்தில் ஏதோ பிரச்சனை என்று தெரிந்தது. காரை கொண்டு வந்து நிறுத்திவிட்டு ஜோசிகா வீட்டிற்குள் போய்விட்டாள். ஜோவிதா பெரியம்மாவை கூட்டி வந்து தண்ணீர் கொடுத்து ஆசுவாசப்படுத்திவிட்டு, பெரியம்மா, அம்மா கேட்டால் நாம் 3 பேரும் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்னு சொல்லிடுங்க என்றாள். அப்போதுதான் தங்கை வந்து கேட்பாளே என்ற பயம் வந்தது பெரியம்மாவுக்கு. ஆமாடி, உன் அம்மா வந்து கேட்பா என்று பரிதாபமாக பெரியம்மா கேட்க, கேட்பாங்க, நீங்கள் உண்மையை சொல்லுங்க, பெட்ரோல் தீர்ந்து போனதையும் அக்கா வேகமாக கார் ஓட்டினதையும் சொல்ல வேண்டாம், சரியா என்றவள் அக்காவின் அறைக்கு சென்றாள். இரு வீட்டு பெற்றோர்களும் கோவிலுக்கு போய் சிறப்பு பூஜை செய்து சாமி கும்பிட்டுவிட்டு சாமிக்கு பத்திரிகை வைத்துவிட்டு அங்கிருந்து கிளம்பி நேராக ஸ்டார் ஹோட்டலுக்கு வந்தார்கள். பெரிய கார் டிரைவர் ஓட்டினதால் 4 பேரும் எப்படியெல்லாம் கல்யாணம் பண்ணுறது, இந்த கல்யாணங்களில் அவர்கள் பார்த்த கல்யாண வீடுகளில் புதுசாக என்னென்ன செய்தார்கள், எது நல்லா இருந்தது, எதை செய்யலாம், யார் ஈவென்ட் மேனேஜ்மெண்ட், யார் கேட்டரிங் என்று அத்தனையும் அலசி ஆராய்ந்தார்கள். பெண்கள் இருவரும் நகை புடவை பற்றித்தான் பேசினார்கள். பார்கவி, உன் பொண்ணுங்க போடுற நகை ட்ரெஸ் எல்லாமே நல்லா இருக்கும். எனக்கு பெண் குழந்தை இல்லாததால் இன்றைய நாகரிக ட்ரெண்ட் பற்றி தெரியலை. ஆனால் திருமண பட்டுப்புடவை காஞ்சிபுரத்தில் ஆர்டர் பண்ணித்தான் வாங்கணும். மருமகளுக்கு பிடிச்ச கலரா டிசைனா அவளே செலக்ட் பண்ணட்டும் என்றார் பாவனா.